உலமாக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக கெட்ட பழக்கம் எதுன்னா, குர்ஆனை மொழிபெயர்ப்பை நேரடியாக படித்து புரிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கக்கூடாது. குர்ஆனை படிக்கக்கூடாது. படிச்சா என்ன ஆயிருவோம்? வழி தவறி போயிடுவோம். இப்படிதான் ஹவாரிஜ்கள் போனாங்க. அப்புறம் குர்ஆன் எப்படி தான் படிக்கிறது நாங்க சொல்லி தருவோம். நீங்க எப்பதான் சொல்லி தருவீங்க? கியாமத் நாளுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி சொல்லி தருவோம். இது வரைக்கும் பாடம் நடத்துனதில்லை வாழ்க்கையில. எங்கேயாவது யூடியூப்ல வந்து இவங்க பாடம் நடத்தி இருக்கிறத எங்கேயாவது போஸ்ட் ஃபுல் குர்ஆன் முடிச்சிருக்கிறாங்களா? இஸ்ரார் அஹமது மாதிரியான இந்த மாதிரியான ஆலிம்கள் ஒரு சில ஆலிம்கள் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. தமிழ்லையும் ஒரு சில ஆலிம்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் மெஜாரிட்டி ஒவ்வொரு ஆலிமும் இதை பண்ணியிருக்கணுங்கிற புரியுது? அப்ப நான் குர்ஆன் தஃப்சீர் பண்றேன்னா என் வெர்ஷன் ஒன்று இருக்கணும். நாளைக்கு நீ பெருசாயிட்டியா உன் வெர்ஷன் ஒன்று இருக்கணும். நீ பெருசாயிட்டியா உன் வெர்ஷன் ஒன்று இருக்கணும். புரியுதா? ஒவ்வொருத்தரும் பண்ணிருக்கணும். இஸ்ரார் அஹமது பண்ணாரா? அவர் போயிட்டாரு. மறுபடியும் உலகம் மாறிடுச்சு. இன்றைக்கு நவீன உலகத்துக்கு என்ன தேவையோ அதை மறுபடியும் நான் குர்ஆன்ல இருந்து நான் எடுத்து சொல்யூஷன் சொல்லணும். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான், கொஞ்சம் அதாவது ஈமானு குஃபுரு, ஈமானு குஃபுரு, இந்த கேம் பிளே பண்ணிட்டே இருக்காதீங்க. கடைசியா குஃபுர்ல ரொம்ப டெப்தாவும் போயிடாதீங்க அப்படிங்கிற. இப்ப இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? குஃபுரை வந்து சப்போர்ட் பண்றோம். அதுதான் குஃபுர்ல இன்னைக்கு வந்து சமுதாயம் டெப்தா போயிட்டு இருக்கு.